நீதி கடல்ல குதிச்சு சமூக நீதி ஊறி போய் சமூக நீதி இன்னைக்கு விக்கிரவாண்டி தொகுதியில பிழிந்து கொண்டிருக்கக்கூடிய பாமக காரங்கள்ட்ட
நேத்து தந்தி டிவி விவாதத்துல பேசின திமுக பேச்சாளர் அமுதரசனா அழுக்கரசனா, அவன் மருத்துவர் ஐயா அவர்களை ஒருமையில பேசுறான். வன்னியர் சமுதாயத்து மக்களை இழிவா பேசுறான். அவனுக்கு என்ன திமிர் இருக்கணும்? அவனுடைய திமிரை அடக்க வேண்டாமா? இன்னைக்கு விக்கிரவாண்டி தேர்தல் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில முந்தைய நாள் மு க ஸ்டாலினுடைய அடிவருடி இப்படி அகம்பாவத்தோட பேசுறான்னா அப்ப வன்னிய சமுதாயத்து மக்களை எந்த அளவுக்கு கிள்ளுக்கிரியா நினைச்சிருக்கிறா என்பதற்கு எடுத்துக்காட்டால இருக்கு அந்த பேச்சு. பாமக சமூக நீதி புழியுது, விக்கிரவாண்டியில வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடா புழியுது அப்படின்னு பேசுறானே இந்த நயவஞ்சகன், இவனுக்கு எந்த அளவிற்கு மனசுல நெஞ்சு இருக்கும்? எந்த அளவிற்கு மனசுல நெஞ்சு இருக்கணும்? சமூக நீதியினுடைய விரோத கும்பல் ஒட்டுமொத்த உருவம் திமுக. அவன் பேசுறான் பாமக சமூக நீதிக்காக போராடக்கூடாதுன்னு. என் மக்க அடிமைப்பட்டு கிடக்குதுடா இன்னைக்கு, என் மக்க நடுவீதியில நிக்குதுடா, என் மக்களுக்கு நீ 2000 5000 தூக்கி போடுறதுனால அந்த மக்கள் அதை பொறுக்கிக்கிட்டு உனக்கு ஓட்டு போட்டுருவான்னு நினைக்கிறல்ல, அதுக்கு இந்த தேர்தலை மக்கள் முடிவு கட்டுவாங்க. அதுக்கு இந்த தேர்தலை முடிவு கட்டுவாங்க. தமிழர் உரிமையை பத்தியும் சமூக நீதியை பத்தியும் பாமக பேசலாமான்னு இவன் பேசுறானே, நீ எந்த அருகதையோட நீ வந்து அது அரங்கில உட்காந்துட்டு பேசுற? தமிழர்களை இலங்கை தமிழர்களை கொன்று குவிச்ச கூட்டம் திமுக. கச்சத்தீவை தூக்கி கொடுத்தவங்க திமுக. பாலாறுலையும் காவேரிலையும் முல்லை பெரியாறுலையும் தமிழருடைய உரிமையை அடகு வச்சவங்க திமுக. இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு முழு அதிகாரம் மாநில அரசுக்கு இருந்தபோதும் கூட சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா தமிழர்கள் பெருமாறியான இடஒதுக்கீடு அனுபவிச்சிருவாங்க, அவர்களுக்கான உரிமை கிடைச்சிரும், தனி பெரும்பான்மை சமுதாய மக்கள் தன்னெழுச்சியோட முன்னேறிடுவாங்க என்பதற்காக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மறுக்கக்கூடிய நீங்க தான்டா தமிழர் விரோதத்தினுடைய மொத்த உருவமா இருந்துகிட்டு இருக்கீங்க. சமூக நீதியை பாமகவை தவிர வேற எவனுக்குடா பேசுறதுக்கு எங்க அருகதை இருக்கு? சமூக நீதியை பத்தி பேசுறதுக்கு வேற எவனுக்கு அருகதை இருக்கு? நேற்று அண்ணன் கணேஷ்குமார் அவர்கள் நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி அவனை கேட்டேன். ஒவ்வொரு கணேஷ்குமார் அண்ணன் கேட்ட கேள்விக்கு ஒரு கேள்விக்கும் அவனால பதில் சொல்ல முடியல. ஊழல்வாதின்னு கண்ணாடிக்கு முன்னாடி நின்றுட்டு அவனை பத்தியே பேசிக்கிறான் இருக்கு அந்த அழுக்கரசன். அழுக்கரசன் அவன் சொல்ற குற்றச்சாட்டு அத்தனைக்கும் திமுக பாரு. ஒரே ஒரு இடஒதுக்கீடாவது திமுக போராடாம கொடுத்துச்சா? இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டிற்கு 6 முறை போராட்டம் நடத்தியது பாட்டாளி மக்கள். அருந்ததி மக்களுடைய இடஒதுக்கீட்டிற்கு 10க்கும் மேற்பட்ட முறை போராடியது பாட்டாளி மக்கள். 108 சமுதாயங்களுக்கான 20% இடஒதுக்கீட்டிற்கு உசரியே கொடுத்து போராடினது பாட்டாளி மக்கள். இப்படி பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டத்தின் பயனாக விளைந்தது தான் இத்தனை சமூக நீதி கொள்கைகள். ஆனா வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீட்டிற்கு குறுக்க நின்னது மு க ஸ்டாலினுடைய மச்சான். மு க ஸ்டாலினுடைய மச்சான் மு க ஸ்டாலின் கேட்காம வந்து அவர் தூண்டினாரா வழக்கு போடுறதுக்கு?
வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடே கொடுக்க கூடாது, இந்த சமுதாயம் அடிமைப்பட்டு போய் கிடக்கணும் என்ற எண்ணத்துல திமுக இருந்துகிட்டு இருக்கா இல்லையா? ஏன் மு க ஸ்டாலினுக்கு மக்களை சந்திக்கிறதுக்கு அச்சம்? எதுக்கு அந்த அச்சம்? இன்னைக்கு நேத்து வன்னியர்களை இழிவா பேசுறானே இவன், எந்த எந்த எண்ணத்துல பேசுறான் இவன்? இதை திமுக கண்டிக்கிறது இல்லையா? மருத்துவர் ஐயா அவர்கள் வன்னிய சமுதாயத்துக்கு மட்டுமல்ல, தமிழகத்தை தாண்டி தேசிய அளவுல சமூக நீதிக்காக பாடுபட்ட பெரும் மகனார இவன் ஒரு பேர் பேசுறானா? நெஞ்சு கொதிக்குதுங்க, நெஞ்சு கொதிக்குது. விக்கிரவாண்டி தொகுதி மக்களுக்கு இந்த கோபம் பீறிட்டு வர வேண்டாமா? விக்கிரவாண்டி தொகுதி மக்களுக்கு இந்த கோபம் பீறிட்டு வர வேண்டாமா? ராபகலா எதுக்கு பாடுபட்டார் ஐயா? இந்த சமுதாய மக்களுக்காக மட்டும் பாடுபட்டார், எல்லாருக்கும் தானே பாடுபட்டார். 45 வருஷமா நிம்மதியான தூக்கம் இல்லாம இன்றைக்கும் இந்த மக்களுக்கு எப்ப நீதி கிடைக்கும்னு அரும்பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அவரை இவன் ஒருமையில பேசுறானே. நேத்தி வந்த பய புழுக முட்டை பசங்க, புழுக முட்டை பசங்களுக்கு ஒருமையில பேசக்கூடிய தைரியம் எங்க வந்து? அவங்களுக்கு காரணம் என்னன்னா, விக்கிரவாண்டியில கோடி கோடியா கொட்டி கொடுத்தோம், 200 கோடி 300 கோடி செலவு பண்ணோம், கொலுசு கொடுத்தோம், பண்ட மாத்திரம் கொடுத்தோம், சேலை கொடுத்தோம், வேஷ்டி கொடுத்தோம். அதையும் கடந்து பாமக தான் வெற்றி பெறணும் உளவுத்துறையே சொல்லுதே என்கின்ற அச்சத்தின் காரணமாகத்தான் இந்த கிழநாட்டி பைய என்ன பேசுறோன்னு தெரியாம நேற்று இப்படியான உளறல உள. இவனுக்கெல்லாம் பாடம் புகட்ட வேண்டாமா? இவனுக்கு பாடம் புகட்ட வேண்டாமா? அதுக்கு உங்க வாக்கின் மூலயமா பாடம் புகட்ட வேண்டாமா? எந்த நெஞ்சழுத்தத்தோடு, எந்த திமிர்த்தனத்தோடு, எந்த தைரியத்தோடு நேற்று மருத்துவர் ஐயா அவர்களை ஒருமையில பேசுறான், வன்னியர்களை இழிவுபடுத்துறான். அவனுக்கு எவ்வளவு நக்கல் நையாண்டி இருந்துச்சுன்னா சமூக நீதி புழியறாங்க அப்படின்றானா அவனுடைய நோக்கம் என்ன? என்ன காரணம்? எந்த அகம்பாவம் அது? நீ ஆட்சி அதிகாரத்துல நீ என்ன முடிசூட்டிட்டு மன்னரா இருக்குன்னு நினைப்பா? உன்னோட அத்தனை ஆணவத்தையும் அழிக்கக்கூடிய தேர்தல் தான் இந்த தேர்தல். அத்தனை ஆணவத்தையும் அழிக்கக்கூடிய தேர்தல். இதெல்லாம் மு க ஸ்டாலினுடைய தூண்டுதல் இல்லாமலாம் இல்லை. இவன் பேசுறான்னா அதுக்கு காரணம் பின்னால திமுகவும் மு க ஸ்டாலின் வன்னியர்களுக்கு எதிராக இருக்கிறாங்க, வன்னியர்களை கொத்தடிமையா நினைக்கிறாங்க, வன்னியர்கள் நம்ம எப்படி வேணா பேசலாம் என்கின்ற நினைப்பு நான் நினைச்சு பாருங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தேதியை அறிவிச்சதுக்கு அப்புறம் சொல்றாரு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாதுன்னு மு க ஸ்டாலின் தைரியமா சட்டமன்றத்தில் சொல்றாரு. அதுக்கு காரணம் என்னன்னா, வன்னியர்களை விலை கொடுத்து வாங்கிட முடியும், அவர்கள் இனமானத்தை வித்துவாங்கன்னு நினைக்கிற மாதிரி அந்த நினப்பை கொள்ளணும், அந்த நினப்பை கொள்ளணும் இந்த தேர்தல். இவன் பேசுறாங்க, அடிவரடி பையன் நேற்று பேசுறாங்க, வன்னியர்களை இழிவா பேசுறாங்க. அதுக்கு காரணம் என்ன? வன்னியர்களை அந்த அளவுக்கு இழிவா அவனுக்கு திட்டமிட்டு வச்சிருக்காங்க, கட்டமைச்சு வச்சிருக்காங்க. அவன் மனசுல அந்த நினப்பு இருக்கு. அந்த நினப்புக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேணாமா? இல்ல, ஊழலுடைய மொத்த உருவமா இருக்கக்கூடிய இவனுங்க, ஊழலுடைய மொத்த உருவமா, தமிழர் விரோத கும்பலுடைய மொத்த உருவமா இருக்கக்கூடிய இவனுங்க பேசுறானுங்க, இவனுங்க பேசுறானுங்க.
கள்ளச்சாராயத்தை வித்து 67 பெண்களுடைய தாலி அறுத்துட்டு கூச்சமே இல்லாம வெக்கமே இல்லாம எப்படி இவங்கெல்லாம் பொதுவேல நடமாடுறானுங்கன்னு தெரியல. எப்படி பொதுவேல நடமாடி இப்படிலாம் வாய்க்கிழியா பேசுறானுங்கன்னு புரியல. இவன் பேசுறான், பாஜக கூட கூட்டணியில் இருக்கக்கூடிய நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்றது இல்லையா அப்படின்னு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு தரவுகளை சேகரிப்பதற்கு உனக்கு அதிகாரம் இருக்குடா, உனக்கு அதிகாரம் இருக்கு. அதை விட்டுட்டு நாங்க ஏன்டா மத்திய அரசு கேட்கணும், நாங்க ஏன்டா தலையை சுத்தி மூக்க தொடணும்? நீங்க தான் முட்டா பசங்க, நாங்களுமாடா முட்டா பசங்க, நாங்களுமா முட்டா பசங்க? நீங்க சொன்னீங்களே மதுவிலக்கை அமல்படுத்த பாஜக கேளுங்கன்னு, டாஸ்மாக் கடையை நடத்துறது யாரு? மதுவிலக்கை அமல்படுத்துவதற்கு மாநில அரசுக்கு உரிமை இருக்கா இல்லையா? ஏன் இப்படியான பொய் பித்தலாட்டத்தினுடைய முழு உருவமா இருந்துகிட்டு வேடம் விடுறீங்க? வெக்கமா இல்லையா உங்களுக்கெல்லாம்? வன்னிய சமுதாய மக்கள் இதற்கெல்லாம் பதிலடி கொடுங்க, தீர்க்கமா கொடுங்க, தவறிடாதீங்க, தப்பு பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் திமுகவுடைய திமிருத்தனத்திற்கு அளவில்லாம போயிடும், அளவில்லாம போயிடும். எந்த சமுதாயத்தின் மீதும் அவனுக்கு பயம் இருக்கு. ஆனால் இந்த வன்னிய சமுதாயத்தின் மீது பயம் இல்லாததற்கான காரணம் இந்த சமுதாய மக்கள் அரசியல் தெளிவில்லாம இருக்கிறாங்க, புரிதல் இல்லாம இருக்கிறாங்க. அவர்கள் எந்த பொய் சொன்னாலும் அதை நம்பக்கூடியவர்களாக இருக்கிறாங்க, பணத்துக்கு விலை போகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்ற நினப்பு திமுக காரன்ட்ட இருக்கு பாருங்க. அதை அடிச்சு நொறுக்கக்கூடிய தேர்தலா இந்த தேர்தல் இருக்கும். இந்த தேர்தல் இருக்கணும். அவனுக்கு இருக்கக்கூடிய அச்சத்தை பெருமங்கா மாத்தணும். இனி வருங்காலங்கள்ல வன்னியர்கள்ட்ட நம்ம ஓட்டு கேட்டு நிக்கணும்னா அவனுக்கான இடஒதுக்கீடை கொடுத்துட்டு தான் நிக்கணும் என்கின்ற மனப்பக்குவம் அவனுக்கு வரணும். வன்னியர்களை பகைச்சுக்கிட்டோம், அவனுக்கு நம்மளுக்கு பாடம் புகட்டுனாங்க என்கின்ற எண்ணம் திமுகவுக்கு விதைக்கப்படணும். இந்த அழுக்கு அரசன்னா திரும்பி எவன் கையிலையாவது சிக்கனான்னு வச்சுக்கோங்க, சட்டையை பிடிச்சி கேள்விகளுக்கு சட்டையை பிடிச்சி கத்துறான், என்னன்னா கத்துறான், கண்ணாடியை பார்த்து கத்திக்கிறான். தமிழர் விரோத கும்பல்ன்றான், சமூக நீதிக்கு விரோதமானவர்கள்ன்றான், ஊழல் பெருச்சாளிகள்ன்றான். அவன் எதிர்க்க கண்ணாடியை பார்த்து பேசிட்டு இருக்கிறான். அது எப்படி சின்ன பிள்ளைகிட்ட கேட்டா கூட சொல்லும், ஊழல் பெருச்சாளிகள் யாருன்னு கேட்டா திமுக கரைவெட்டி கட்டினவங்கள தான் சொல்லும். அப்படி இருந்துகிட்டு எப்படி இவங்களால வாய்க்கூசாம பேச முடியுதுன்றது தெரியும். 200 கோடி 300 கோடியை கொட்டி கொடுத்து இருக்கிறானுங்க. அந்த 200 கோடி 300 கோடியை தாண்டி உசுர விலையா கொடுத்து உரிமைக்காக போராடினாங்க பாருங்க. அந்த மண் என்பதை மீண்டும் விக்கிரவாண்டி நிரூபிச்சே.